Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ சம்மந்தமாக தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் பார்ட் பார்ட்டாக வீடியோ பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இது எட்டாவது பார்ட்டு. ஸோ எக்ஸாமினேஷன் நாளை தினம் நடக்க போகுது. அதுக்கான ஒரு ரிவிஷன் மாதிரி இந்த கேள்வித்தாள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்ட்டு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதை உங்களுக்கு ஓனாக எடுத்து வியூ பண்ணி கொடுக்குறோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமினேஷன் முடிஞ்சு கூட அடுத்ததாக வந்து சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவாக இருக்கட்டும், மற்ற கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற தேர்வுகளுக்கும் இந்த ஒரு இது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆதார் லோகோவை வடிவமைத்தவர் யார்? ஆதார் லோகோவை வடிவமைத்தவர் யார்? அதுல் எஸ் பாண்டே. அதுல் எஸ் பாண்டே இவர் தான் ஆதார் கார்டோடைய லோகோ வந்து வடிவமைத்தவர். இந்தியாவின் முதல் மூன்றாம் பாலின காவல் துணை ஆய்வாளர் யார்? ஸோ தேர்ட் ஜெண்டர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பிரித்திகா யாஷினி. திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதம மந்திரி. திட்டக்குழுவினுடைய தலைவர் வந்து பிரதம மந்திரி. ஸ்வச் பாரத் மிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு 2014. நோக்கம், கால அளவு, பிணையம் ஆகியவை டேஸ் கடன் வகைப்பாட்டிற்கான அடிப்படை காரணிகளாகும். விவசாய கடனுக்கு அடிப்படை காரணி. கிராம கூட்டுறவுகள் டேஸ் ஆதிக்கத்தை குறைத்தது. வட்டி கடைக்காரர்கள். எந்த திட்டம் கனரக தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டது? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எதன் அடிப்படையில் தொடங்கப்பட்டது? மகலனோபிஸ் முறை. வனக்கழுதை சரணாலயம் அமைந்துள்ள இடம் ரான் ஆஃப் கட்ச். இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் அதிக அளவு கரிசல் மண்ணை கொண்டுள்ள மாநிலம் மகாராஷ்டிரா. காற்றாலைகளுக்கு பெயர் பெற்றது முப்பந்தல். விண்வெளியின் மேல்புறம் உள்ள அடுக்கு ஐனோஸ்பியர். எந்த நாட்டு மண் இணைந்து இணைந்து அதிநவீன சூப்பர்சோனிக் பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியா தயாரித்துள்ளது? ரஷ்யா. மின்காந்த அலைகளின் திசை வேகம் 3 into 10 power 8 ms -1. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மின்னாற்றலை இயந்திர சக்தியாக மாற்றும் சாதனம் மின்சார மோட்டார். ஹீலியம் வாயு பலூன்கள் ஏன் நிரப்பப்படுகிறது? அது காற்றை விட இலக்குவானது. மனித சிறுநீரக கற்களில் காணப்படும் மிக முக்கிய கலவையானது கால்சியம் ஆக்சலேட். மிகப்பெரிய உயிரின விலங்குகளின் குழுவானது பாலூட்டிகள். டிஎன்ஏ அமைப்பை கண்டுபிடித்தவர் வாட்சன் மற்றும் கிரிக். ஒளிச்சேர்க்கையின் அதிகபட்ச விகிதம் ஏற்படுவது சிவப்பு ஒளி. இந்திய அரசியல் சாசன மன்றத்தின் தலைவர் ராஜேந்திர பிரசாத். நிலத்தின் அளவு மீதான வரியை பரிந்துரை செய்த குழு ராஜ்குழு. சர்க்காரியா கமிஷன் நியமனம் செய்யப்பட்டது மத்திய மாநில அரசு உறவு முறையை ஆராய. பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசியலமைப்பு ரீதியான அங்கீகாரம் கொடுத்த திருத்தம் 73ஆவது திருத்தம். அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பின் மனசாட்சி என்று அழைத்தவர் அம்பேத்கர். குடியரசுத் தலைவரை நீக்க நடவடிக்கைகளை கொண்டு வருவது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் ஏதாவது ஒன்று. சங்கர்லால் குரு கமிட்டியின் தொடர்புடையது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விவசாய சந்தை. ரோலிங் சுழற்சி திட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1978 டு 1983. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட காலம் ஆறாவது திட்டம். கோடர்களின் பூர்வீக பகுதி ஊட்டி. கோடர்களுடைய பூர்வீக பகுதி ஊட்டி. கருப்பு நிறமண் அதிகம் காணப்படும் பிரதேசம் கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, திருநெல்வேலி. தெற்காசியா நாடுகளில் மக்கள் அடர்த்தி அதிகமாக உள்ள நாடு வந்து இந்தியா.
கீழ்கண்ட வினாக்களில் மாறுபட்ட எழுத்தை தேர்ந்தெடுக்கவும். GNIS, ROUT, TSER, TLAS. இதில் ROUT சரியான விடை. அடுத்த கேள்விக்கு போகலாம். பசுமை புரட்சி டேஷ் சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது. தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கியானது கூட்டுறவு கடன் அமைப்பில் மாநில அளவிலான மூன்று அடுக்கு முறையில் உச்ச அமைப்பாகும். மூன்று அடுக்கு முறையில் உச்ச அமைப்பாகும். குறியீடு ஈரடுக்கு கூட்டுறவு கடன் அமைப்பில் மேலாண்மை இயக்குநரை அரசு நியமிப்பதாகும். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் ஏ வகுப்பு உறுப்பினர் யார்? விவகார எல்லையிலுள்ள கூட்டுறவு அமைப்புகள். சமமுறிவு புள்ளி என்பது வியாபாரத்தின் லாப நட்டமற்ற பகுதியினை குறிக்கும். கூட்டுறவு தணிக்கையாளர் நியமிப்பது பதிவாளர். பால் பெருக்கு திட்டத்தை அமுல்படுத்தியது NDDB. Tamil Nadu கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 பிரிவு 73 விவரிப்பது பதிவு பெற்ற சங்கத்தின் சம்பளம் பெறும் அலுவலர்களை நியமித்தல். இந்தியாவில் 47% வேளாண்மை கடன் டேஷ் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது, உற்பத்தி சார்பற்ற. பிரதம வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி கூட்டுறவு வங்கியின் முந்தைய பெயர் நிலவள வங்கி. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் டேஷ் குழு ஏற்படுத்தப்பட்டது, அகில இந்திய கிராமிய கடன் மறு ஆய்வு குழு. கடன் அங்கீகார திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1965. இறக்குமதி ஏற்றுமதி வங்கியானது இந்தியாவில் துவங்கப்பட்ட ஆண்டு 1982. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியானது மாநில கூட்டுறவு வங்கி மற்றும் RBIயால் கட்டுப்படுத்தப்படுகிறது. புதிய தலைமுறை கூட்டுறவுகளை கண்டறிக சுய உதவிக்குழு. மாநில வருமானத்திற்கு மேல் அதிக செலவு என்பது நஷ்டம். மக்கள் திட்டத்தை உருவாக்கியவர் MN Rai. இந்திய பசுமை புரட்சியின் தன்னிறைவு பெற்ற பயிர்கள் கோதுமை மற்றும் அரிசி. ஐந்தாண்டு திட்டம் என்பது தொடர் திட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள நிதி மறு ஆய்வின் அடிப்படை சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட முறை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் பற்றி பேசுகிறது? பிரிவு 38. இந்திய அரசியல் சாசன மன்றத்தின் தலைவர் ராஜேந்திர பிரசாத். ஸோ பார்ட் 8க்கு வந்து 55 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதில் 2-3 கேள்விகள் நான் உங்ககிட்ட கேட்குறேன், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ICA உடைய தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த கேள்வி, கூட்டுறவு பற்றிய குறிப்பு எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு? அப்புறம் வந்து தற்போது உள்ள கூட்டுறவு கொள்கை எத்தனை அப்படின்றதையும் சொல்லுங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் வந்து சொல்கிறேன். ஐநாவின் சர்வதேச கூட்டுறவு ஆண்டு எதுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டுறவு தந்தை என போற்றப்படுபவர் யார் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து மாநில கூட்டுறவு SRB பணியாளர் தேர்வு குழுவின் தலைவர் யார்? ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோவுடைய தலைவர், அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்கள பணியாளர், அந்த தேர்வுக்குழுவுடைய தலைவர் யார் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு லாஸ்ட் அண்ட் கேள்வி, வட இந்தியாவின் மக்கள் வங்கி என்ற நூல் ஆசிரியர் யார்? ஸோ இந்த கேள்விகள்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கேள்விகள், அதனால தான் உங்கள்கிட்ட வியூக்காக கேட்குறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.